அந்த சன்னிதானத்திலே யார் வந்து என்ன கேட்டாலும் என்ன செய்தாலும் என்ன வேண்டும் என்று நிற்கிறார்களோ அந்த இடத்திலே அத்தனையும் அள்ளித்தரக்கூடிய அம்பிகையாக தேவி இருக்கிறாள். இரண்டு பக்கமுமாக சரஸ்வதியும் லக்ஷ்மியுமாக இருந்து சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய அற்புதமான திருக்கோவில். அந்த அம்பிகையை பற்றி மிக அழகாக அபிராமி பெற்று பாடுவார். கருத்தன எந்த இதன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னிற்கவே என்று பாடுவார். நன்றாக மழை பெய்து ஓய்ந்த வானத்திலே சந்திரன் எப்படி மிக தெளிவாக நமக்கு தெரியுமோ அதுபோன்ற முக அழகு கொண்ட அந்த பராசக்தி காமாட்சி கையிலே பாசம், அங்குசம், கரும்புவில், ஐங்கணை என்று சொல்லக்கூடிய ஐந்து மலரம்புகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த தேவியினுடைய முக விலாசத்திலே, அவளுடைய புன்னகையிலே, அவளுடைய மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த பேரழகிலே இந்த உலகமே சொக்கி போய் நிற்கிறது என்று சொன்னால் தினசரி லட்சக்கணக்கான மக்கள் அந்த சன்னிதானத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள்.